மதராசி படம் பார்த்தேன். ஓ, விஜய் சார் வந்து துப்பாக்கியை கொடுத்துருக்கிறாரு சிவகார்த்திகேயன் சாருக்கு அப்படின்ற மாதிரி தான் எல்லாருமே அந்த அந்த ஐடியாவில் தான் போனோம். பட் படம் ஃபுல்லுமே இந்த துப்பாக்கி கான்செப்ட் வந்துட்டே இருந்தாலும் எனக்கு வந்து எப்படின்னா, விஜய் சார் நமக்கு பார்க்கும்போது விஜய் சார் மாதிரி தோணலை, பார்க்கும்போது சூப்பர் ஸ்டார் மாதிரி தான் தோணிட்டே இருந்தது. பாட்ஷால வந்து அவருக்கு எப்படி அவர் சைலண்ட்டாக இருப்பார், ஆனால் அவருக்குள்ளே வந்து ஒரு பெரிய மிகப்பெரிய சக்தி இருக்கும். அவர் ஒரு ஒரு அடி கொடுத்ததுக்கே வந்து ஏகப்பட்ட பேர் ஹாஸ்பிட்டல் ஆயிடுவாங்க. ஆனால் அவருக்கு இவ்வளோ பவர் இருக்குன்றது யாருக்குமே தெரியாது. அவர் ஒரு ஆட்டோக்காரன் மாதிரி இருப்பார், அந்த மாதிரி தான் இருந்தது. அண்டு அவருக்கு அந்த ஹீரோயிசம் வந்து நல்லா மேட்சும் ஆச்சு சிவகார்த்திகேயன் சாருக்கு. மற்ற முன்னாடி படங்களை விட அவர் இன்னுமே சூப்பராக இருந்தது அவருடைய பர்ஃபார்மன்ஸ். ஃபைட்டாக இருந்தாலும் சரி, அந்த லவ் போர்ஷன் அண்ட் அவர் வந்து சென்டிமெண்டலாக பேசுகிறது எல்லாமே நல்லா இருந்தது. சூப்பர் கிளாசிக்காக வந்து இந்த ஹாஸ்பிட்டலில் போய் எல்லாரையும் காப்பாற்றும் பொழுது உண்மையாகவே முதல்ல நான் வந்து அவங்களாம் அவருடைய சொந்தக்காரங்க தான் எல்லாரும் பாதிக்கப்பட்டிருக்காங்கன்ற மாதிரி நினச்சேன். அதுக்கப்புறம் தான் அந்த சீனில் வந்து புரியுது. அது வந்து ரொம்பவே இமோஷ்னலி கனெக்ட் ஆச்சு. நல்லா யோசித்து அந்த சீன் வந்து எழுதியிருக்காரு முருகதாஸ் சார். அதை படமாக்கிய விதமுமே ரொம்ப நல்லா இருந்தது. அண்ட் இவங்களுக்கு பார்த்தாங்க உடனே பிடிச்சிருச்சு அப்படின்ற மாதிரி லவ் ஸ்டார்ட் ஆகிற மாதிரி இல்லாமல், எப்படி கஜினியில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க பண்ணுற சோஷியல் சர்வீஸ்லாம் பார்த்து ரொம்ப ஆசைப்படுவாங்க. ஈவன் வந்து இவர் சூர்யா அண்ட் ஜோதிகா கூட இன்னொரு படத்தில் காக்கா காக்கால பார்த்தீங்கன்னா அவங்க எப்படிலாம் அவங்க சோஷியல் சர்வீஸாக இருக்காங்கன்றதை பார்த்து தான் அந்த லவ்வே வரும். அந்த மாதிரி இதில் வந்து இந்த ஹீரோவுடைய மனசு, அவர் பண்ணுற அந்த இரக்க குணம், அதை பார்த்து தான் வந்து அவங்களுக்கு லவ்வே வருது. அது கொஞ்சம் கொஞ்சமாக எப்படி வளருது, அதை வந்து எழுதின விதமும் படமாக்கிய விதமும் சூப்பராக இருக்குது. என்ன ஒரு குறைனா, அவர் சிவகார்த்திகேயன் சார் வந்து அல்டிமேட்டாக நடிச்சிட்டு இருக்காரு அந்த லவ் சீன்ஸ்லாம். ஆனால் அவங்க வந்து ஃபஸ்ட்டு லவ் இல்லை ஃப்ரெண்ட்ஷிப்பு, அதுக்கப்புறம் அது லவ்வாக மாறுது. காட்சி வசனம் எல்லாமே மேட்ச் ஆகுது. ஆனால் அவங்க ஹீரோயினோடைய ஃபேஸ் எக்ஸ்ப்ரெஷன் வந்து அப்படியே அந்த ஃப்ரெண்ட்ஷிப் மாதிரியே ரிட்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க ஃபேஸ் வந்து அந்த ஃப்ரெண்டுலேருந்து அந்த லவ்வருக்கு சேஞ்ச் ஆகும் இல்லையா, அந்த மாதிரி எக்ஸ்ப்ரெஷன் அவங்களுக்கு கொடுக்கறதுக்கு வரல. டைரக்டருமே வேலை வாங்காமல் விட்டுட்டார் அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் தான் ஒரு குறை. மற்றபடி இமோஷ்னல் சீன்ஸு, பயப்படுற சீன்ஸ் எல்லாமே அவங்க நல்லா நடிச்சிருக்காங்க. அந்த லிப்சிங்க்லாம் வந்து ஒரு ப்ராம்ப்டிங் பண்ண மாதிரி இல்லாமல் இயல்பாக அவங்களே பேசுகிற மாதிரி தான், டப்பிங் பேசுகிற மாதிரி தான் இருக்குது. And first 10 minutes of the film வந்து ஒரு மைனஸ் தான் சொல்லணும். அது ப்ளஸ்ஸாக நினச்சி எடுத்திருக்காங்க இந்த படத்தோடைய சீரியஸ்னஸ் காட்டுறதுக்கு. ஆனால் என்னென்னா, இது வந்து எதுவுமே அவுட்லைன் சொல்லாமல், எதுவுமே அங்கே வந்து இந்த இடத்துல நடக்குது இதனால நடக்குதுன்னு எதுவுமே உங்களுக்கு வேர்ட்ஸ் கூட ஸ்க்ரீனில் டிஸ்பிளே பண்ணாமல் டப்புன்னு அப்படியே அந்த சீனுக்குள்ளே அவங்க குதிச்சுட்டாங்க. அந்த ஃபஸ்ட்டு 10 மினிட்ஸு அது வந்து ஒரு கன்ஃபியூஷன் ஆகிற மாதிரி ஒரு மைனஸான ஒரு சீன் தான் சொல்லணும். அந்த 10 மினிட்ஸை கழிச்சிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் உள்ள படம் எல்லாமே சூப்பர். சண்டை வந்து எல்லாமே சூப்பர். சண்டை வந்து கிட்டத்தட்ட இடைவேளைக்கு முன்னாடி ஒரு 4 சண்டை, இடைவேளைக்கு அப்புறம் ஒரு 4 சண்டை வரும். அதில் அந்த முன்னாடி வர 4 சண்டை வந்து லென்த்து வந்து கம்மி பண்ணியிருக்கலாம். இடைவேளைக்கு பிறகு வர சண்டை வந்து எல்லாமே சூப்பராக இருக்குது. அதோடைய ஒரு இன்ச்சு கூட குறைக்க வேணான்ற மாதிரி அவ்வளோ சுவாரஸ்யமாக ஒவ்வொரு சண்டையுமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பேட்டர்னில் இருக்குது. And villain side, hero side ரெண்டு சைடுமே அவங்க வந்து புத்திசாலியாக எப்படிலாம் வந்து அவங்க கண்டுபிடிக்கிறாங்க, நெக்ஸ்ட் மூவ் எப்படி போகிறாங்கன்றதெல்லாம் ரொம்ப நல்லா படம் பண்ணியிருக்காங்க. அது நம்ம பார்க்கும்போது இன்ட்ரெஸ்டிங்காக சுவாரஸ்யமாக இருக்குது. காமெடி போர்ஷனை தனியாக வைக்காமல் இவருடைய ஸ்பீச்லேயே அந்த சுச்சுவேஷன்லேயே வந்து காமெடி பண்ணியிருக்காங்க சிவா சாருக்கு. அது ரொம்ப நல்லா இருக்குது. அவருடைய டான்ஸு, ஃபேஸ் எக்ஸ்ப்ரெஷனு, அவர் உடம்ப வந்து பில்ட் பண்ணிட்டு தான் எல்லாமே சூப்பர். இன்னொரு குறை வந்து என்னன்னா, அந்த ரெண்டு வில்லனுமே சூப்பராக இருக்காங்க. பட் இவர் வித்யுத் ஜமால் வந்து பார்த்தீங்கன்னா அவர் ஒரு தனியாக ஒரு ஹீரோ மாதிரி. இப்போ எப்படி ரஜினி சார் ஒரு ஹீரோ அண்ட் நாகார்ஜுன் சார் ஒரு ஹீரோன்னு சொல்லுவாங்க. அதில் வில்லன்னா கூட ஹீரோ மாதிரி அவருக்கு தான் பாட்டெல்லாம் ரொம்ப ட்ரெண்டிங் ஆச்சுன்னாங்க கூலியில். அது மாதிரி இவர் வந்து சிவா சாரியே அடிச்சுக்கிற அளவுக்கு அவருடைய மேனரிசம் ஆகட்டும், அவருடைய நடிப்பு ஆகட்டும், வித்யுத்துக்கு வந்து அவ்வளோ நல்லா இருக்குது. அப்படியே ஒரு பார்க்கவே க்யூட்டாகவும் இருக்குது. அவருடைய நடிப்பு வந்து வேற லெவலாக இருக்குது. அந்த தரையில் உக்காந்துட்டு அந்த தண்ணி எல்லாமே குழா எல்லாமே உடஞ்சி வரும், அந்த பிளட்டோடு சேர்ந்து ஓடும். பிளட்டு எல்லாம் அங்கங்கே அடித்து அந்த ரத்த ஆறு இருக்கு இல்லையா, ஒவ்வொருத்தருடைய அடிப்பட்ட ரத்தத்தோட அந்த குழாவோட தண்ணியும் சேர்ந்து பிளட்டும் தண்ணி கலந்து ஓடுறப்போ தரையில் உக்காந்துக்கிட்டு அவர் ஒரு இது பண்ணும்போது ரொம்பவே ரசிக்கிற மாதிரி ஒன்ஸ் மோர் கேட்குற மாதிரி இருந்தது வித்யுத் ஜமாலோட அந்த சீனை. அது வந்து ரொம்ப பிடிச்சிச்சு, எல்லாருமே ரொம்ப என்ஜாய் பண்ணாங்க. அது பார்த்தீங்கன்னா அந்த காஞ்சனாலெல்லாம் எப்படி பல்லெல்லாம் கடிச்சிக்கிட்டு ராகவா லாரன்ஸ் எப்படி இது பண்ணுவார் பாருங்க, அதை விட அந்த மாதிரி அதை விட இன்னும் அல்டிமேட்டாக இருந்தது. இவர் இன்னொரு வில்லனுமே நல்லா ஃபேஸ் எக்ஸ்பிரஷனும் சூப்பராக கொடுத்துருக்காரு. ரெண்டு வில்லனுமே அந்த ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, அந்த சிராஜ் விராட் அண்ட் அந்த சிராஜ் விராட் ரெண்டு கேரக்டருமே நல்லா பண்ணியிருக்காங்க. ஒரு பேர் வந்து ஷெரீஃப் என்னமோ சொன்னாங்க. அந்த பாய் கேரக்டர், அந்த பாய் ஒருத்தர் நடிச்சிருக்காரு, அவருதும் இவருது ரெண்டுமே நல்லா இருந்தது. அண்ட் கிளைமேக்ஸ் வந்து சூப்பராக அல்டிமேட்டாக இருந்தது. இல்லாஜிக்கல் சீன்ஸ் இருக்குது உங்களுக்கு. அது வந்து இந்த படத்தோடைய சுவாரஸ்யத்துக்கு நீங்கள் அதை மன்னிச்சு விட்டுடலாம். முருகதாஸ் சார் படத்தோடைய 80% அவருடைய நம்ம எதிர்பார்ப்போம் இல்லையா, முருகதாஸ் சார் படத்தில் எப்படி இருக்கும், மெசேஜ் இருக்கணும், ட்விஸ்ட் இருக்கணும், அண்ட் வந்து நம்ம என்ஜாயபிளான ஒரு இமோஷனல் சீன்ஸ் இருக்கணும். அது எல்லாமே அவர் நிறைவேற்றி கொடுத்துட்டாருன்னு தான் சொல்லணும். பட் முந்தின படங்களை விட இது முருகதாஸ் சாருக்கு பெட்டரா அப்படின்னா அப்படி இல்லைன்னு தான் சொல்லணும். ஏன்னா முந்தின படம் ஒரு 100னா இவர் ஒரு 80% கொடுத்துருக்கிறாரு. பட் நம்ம மேலும் மேலும் தான் எதிர்பார்ப்போம். நம்மளுடைய ஆசைகள் வந்து டைரக்டர்கிட்ட இன்னும் அதிகமாக தான் எதிர்பார்ப்போம். அது அவர் கொடுக்கறதுக்கு ஒரு 20% மிஸ் பண்ணிட்டாருன்னு தான் சொல்லணும். அண்ட் ஃபஸ்ட் ஹாஃப் முடிஞ்சு அந்த பிரேக் வர்றப்போ ரொம்பவே சூப்பராக இருக்குது. அந்த ஃபஸ்ட் ஹாஃபோடைய லென்த் வந்து கொஞ்சம் கம்மி பண்ணியிருக்கலாம். அந்த லிஃப்ட்டுக்குள்ளே போகிறது, லிஃப்ட்டு கதவை மூடுறது, அந்த நடந்து போகிறது, அந்த இருட்டு பங்களாக்கு, அதெல்லாம் வந்து தேவையில்லாத சீன்ஸ். உங்களுக்கு உதாரணத்துக்கு சொல்கிறேன். ஏன்னா வந்து அது ஏதோ சீரியலில் பார்க்குற மாதிரி மெதுவாக போகிற மாதிரி நடுவில் நடுவில் தேவையில்லாதது எல்லாம் எடுத்து ஷூட் பண்ண எல்லா சீனையும் ப்ரெசென்ட் பண்ணணும்னு பண்ண மாதிரி இருக்குது. அதை அவாய்ட் பண்ணியிருக்கலாம். பட் ஓவரால் ஆல் டுகெதர் வந்து இந்த சீசனில் வந்த படங்களுக்கு இது நல்லா இருக்குது. இதுக்கும் இப்போது ஒன்றா ரிலீஸ் ஆகிருக்கிற காந்தி கண்ணாடிக்கும் என்ன ஒரு ஒற்றுமை அப்படின்னா, இதில் வித்யுத் ஜமால் வரார் இல்லையா, இவருக்கு வேறு யாரோ பின்னணி கொடுத்துருக்காங்க. இவருக்கு ஆக்சுவலி பின்னணி கொடுத்த நடிகர் வந்து துள்ளுவதோ இளமையில் நடித்த செகண்ட் ஹீரோ அவர் வந்து அபிநய். அந்த அபிநய்க்கு வந்து ரொம்ப சிக்காகி இருக்கும்போது அவரை போய் நல்லா ஹாஸ்பிட்டலில் ஹெல்ப் பண்ணது வந்து பார்த்திங்கன்னா பாலா, இந்த காந்தி கண்ணாடி ஹீரோ பாலா. அதோடு இல்லாமல் பாலாவுடைய நேச்சர் எப்படி இருக்குது, எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணணும், ஓடி ஓடி உதவணும், அந்த மாதிரி கேரக்டர் தான் வந்து சிவகார்த்திகேயன் கேரக்டர் இதில் படைச்சிருக்காங்க. ஸோ இந்த ரெண்டு படத்துக்கும் உள்ள ஒத்துமை ஒரே டேட்டில் வெளியான படத்துக்கு. பட் அது வந்து ஃபேமிலி ட்ராமா, இது வந்து family sentiment, love sentiment, emotional sentiment plus fight படம், நாலுமே கலந்த ஒரு மிக்சராக இருக்குது. அண்டு பாட்டுங்களுடைய வரிகள் வந்து ரொம்ப நல்லா இருக்குது. நல்லா நாலஞ்சு கவிஞர்கள் எழுதியிருக்காங்க. எல்லாமே அந்த வரிகள் நல்லா தெளிவாகவும் கேட்குது, நல்லா இருக்குது. அனிருத்தோடைய எல்லா பாடல்களுக்குமே சரி பிஜிஎம்மே சூப்பராக பண்ணியிருக்காரு. அண்ட் ஒரு பாட்டில் வந்து அவர் தன்னைத்தானே மட்டம் தட்டி பாடிக்குவார் ஹீரோ சிவா வந்து தன்னையே மட்டமாக பாடிக்கிற அந்த பாட்டில் வந்து வரிகள் வந்து ரொம்பவே நான் உன்னை பார்த்து இப்படி ஆயிட்டேன், உன்னை பார்த்து அப்படி ஆயிட்டேன் அப்படின்னு சொல்லி பாடிக்கிற பாடலில் வந்து ரொம்ப யதார்த்தமாக நம்ம லைஃபுக்கு வந்து அப்ளிகபிளாக இருக்கிற மாதிரி அந்த மாதிரி இருந்தது. அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து உருகி உருகி பாடிக்கிற பாட்டு அதுவுமே நல்லா இருந்தது. சென்னை சிட்டியை வந்து ரொம்ப அழகாக காமிச்சிருந்தாங்க. ஆக்சுவலி நியூஸ் பேப்பரில் வந்து இவர் மாடியிலேருந்து இந்த பிரிட்ஜ் மேலேருந்து குதிச்சாரு அப்படிலாம் ரொம்ப ஒரு 1 இயர் கிட்ட முன்னாடி நான் படித்தேன் நியூஸு. பட் இந்த படம்னு தெரியாது, படத்தில் அந்த சீன் வரும்போது தான் தெரியும். அது ஒரு என்ஜாய் பண்ணேன். அண்டு சென்னை வந்து பார்த்திங்கன்னா அந்த பழைய கால பில்டிங்ஸ்குள்ளே போய் லைட்டிங்லாம் பண்ணி அது செட்டு மாதிரியே இருந்தது. ஆக்சுவலாக அவங்க வந்து ஜூம் பண்ணி வெளியே எடுக்கும் போது தான் கேமரா அப்படி பின்னாடி போகும்போது தான் உண்மையாகவே சென்னையில் தான் எடுத்திருக்காங்கன்றது புரிஞ்சிச்சு. ரொம்ப அழகாக இருந்தது அது. அது சென்னை வந்து இவ்வளோ அழகாக, அதுவும் அந்த பாரிஸ் கார்னர்லாம் வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லாக காமிச்சிருக்காங்க. அந்த இடம் லொக்கேஷன்ஸ் காட்டுறது, காடு காட்டுறது, காட்டுக்குள்ளே அந்த பங்களா காட்டுறது, செட்டுங்க எல்லாமே சூப்பர் தான் சொல்லுவேன். லென்த் வந்து இவ்வளோ பெரிய படம் தேவையில்லை, இதுக்கு வந்து கொஞ்சம் கட் பண்ணி கொஞ்சம் தேவையில்லாததெல்லாம் எடுத்துடலாம் அப்படின்றது, இன்னுமே கிறிஸ்பாக கொடுத்தா இன்னும் சூப்பராக இருக்கும் அப்படின்றதும், முதல் 10 நிமிஷத்தில் ஒரு 2 நிமிஷம் வச்சுட்டு மீதி 8 நிமிஷம் தூக்கி போட்டுடலாம் அப்படின்றதும் என்னுடைய விருப்பம். அது மாதிரி ஸ்டார்டிங்கில் வந்து கொஞ்சமாவது அதோடைய சுச்சுவேஷன் என்னன்றதை ஒரு குரல் ஒலியாகவோ அல்லது வந்து வேர்ட்ஸாகவோ காட்டணும் அப்படின்றதும் என்னோட ஆசை. வாழ்த்துக்கள் சிவா சார், வாழ்த்துக்கள் முருகதாஸ் சார்.